வணக்கம். இன்றைக்கு நம்ம டாக் வித் முத்தலீஃபில் பல்வேறு அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேச இருக்கோம். குறிப்பாக சொல்ல போனால் செங்கோட்டையன் அவர்களுடைய நீக்கம், அதை தொடர்ந்து அவருடைய குற்றச்சாட்டு, எடப்பாடியார் அவர்களுடைய பதில், நேற்று அண்ணாமலை அவர்கள் கோவை விமான நிலையத்தில் பேசிய ஒரு பரபரப்பு, பொறுமைக்கு ஒரு எல்லைதான் உண்டு அப்படிங்கிற விஷயங்கள், இதைத் தொடர்ந்து ஆளுங்கட்சியான திமுக மீது ஒவ்வொரு துறை சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டுகள், இதை பற்றி நம்ம இன்னைக்கு பேச இருக்கிறோம். அண்ணா வணக்கண்ணே.
மொத்தம்
அண்ணே, பழம்பெரும் தலைவரா அல்ல பழம்பெரும் கட்சிக்காரர், முதுபெரும் கட்சிக்காரர் என்று அழைக்கப்பட்ட செங்கோட்டையன் அவர்கள் வந்து நேற்று அதிரடி நீக்கம். நம்ம பல நாள் பேசிகிட்டு இருந்த ஒரு விஷயம்தான். அவர் வந்து கட்சி நடவடிக்கைக்கு நீக்காம இருக்க கேட்டீங்க.
நேற்று கூட நான் கேட்டேன்ல, இன்னும் நிற்காம இருக்கிறாரு.
கட்சிக்கு எதிரான விஷயங்களை செய்துட்டு இருந்தார். எடப்பாடியார் அவர்கள் நீக்கிட்டார். அந்த நீக்கத்துக்கு முன்னாடின எடப்பாடியார் இதை செய்ய தயாராக இருப்பாரா, அவர் இதை செய்ய துணிவாரா அப்படின்னு அவருடைய பவரை பற்றி ஒரு பல கேள்விகள் ஓடிட்டு இருந்துச்சு. அன்றைக்கி அவரை நீக்கியாச்சு. அவரும் பல குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காரு, எடப்பாடியார் அவர்களும் பல பதில்கள் சொல்லியிருக்காரு. ஃபர்ஸ்ட் இந்த நீக்கத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
எடப்பாடி துணிஞ்சு முடிவு எடுத்திருக்காரு. எடப்பாடியை வந்து பாதி ஜெயலலிதான்னுவாங்க கட்சிக்குள்ளே, தமிழில் கூட போட்டுங்க, அவர் பாதி ஜெயலலிதா தான். நான் நேற்று நீக்குவார்னு நினச்சேன். ஆனால் முந்தா நாள் நைட்டே அவர் கையெழுத்து போட்டாராம்.
ஓ,
ஆனால் அவன் சொல்கிற நேரம் தான் அந்த அறிவிப்பு வெளியே வரணுன்றனால சாயந்தரம் நான் சொன்னேன், படுவாங்களா இது சொன்னால் நான் பிரேக்காவது பண்ணியிருப்பேனே நான் அப்படின்னு. அதான் ஊருக்கே தெரியுமே நீக்க போகிறாங்க, அப்புறம் என்னத்தை நீங்கள் பிரேக் பண்ண போகிறீங்க அப்படின்னாங்க. அதனால் நீங்கள் கட்சி விரோத நடவடிக்கைகள் யார் செய்தாலும், அது எந்த கட்சி இருந்தாலும் உங்களுக்கு நடவடிக்கை எல்லா கட்சியிலையும் வரதான் செய்யும். நீங்கள் வந்துட்டு எனக்கு என்னென்னு பண்ணுறதுன்னா, இன்றைக்கி ரொம்ப பேர் ஆடு நனையுதுன்னு ஓனா அழுகுது பாருங்கள். சேகர் பாபு சொல்கிறாரு, அதிமுகவிலிருந்து ஒரு முதுபெரும் தலைவரை நீக்கி விட்டார்கள், இது அநியாயம் அப்படி இப்படின்னு. உங்களுக்கு என்னங்க,
அப்படின்னு அதிமுக இருந்துக்கலாம்.
திமுகவில் தான் நீக்கினாங்க, அதிமுகவில் தான் நீக்கினாங்க. அதிமுக அழிஞ்சு போகணுன்னு தானே நினைக்கிறீங்க. அழிஞ்சு போகிறதுக்கு வழினா சந்தோஷப்பட்டுக்குங்க. அதிமுகவை அழிவு பாதைக்கு கொண்டு செல்கிறார் எடப்பாடி, கொண்டு போட்டோம், நல்ல விஷயம் தானே. நீங்கள் ஏன் உஷார்படுத்துறீங்க? அப்படியே கம்முன்னு இருந்தீங்கன்னா அவர் அழிவு பாதை கொண்டு போயிடுவார்ல.
ஆமாம்
போன வருஷம் வரைக்கும் எவ்வளோ பிரச்சனை அதிமுகவுக்கு. உட்காந்து இல்லாத வேலைகளை இந்த ஓபிஎஸும் டிடிவி அண்ணாமலை இவங்கெல்லாம் பண்ணி கட்சியே இல்லைன்ற மாதிரி ஆயிடுச்சு. இவர் என்னையா சோளத்தை விட்டு வரமாட்டேங்கிறாரு, அங்கேயே உட்காந்துக்கிறாரு. நீங்கள் எப்போ பார்த்தாலும் நாங்கள் தான் எதிர்கட்சின்னு அண்ணாமலை கிளம்புனார்ல. ஏன்னா இவர்கள் உட்காந்து ஓபிஎஸ் கூட போராடி இருந்தாங்க. ஓபிஎஸ் திமுக கூட சேர்ந்துட்டு டபுள் கேம் டபுள் ஏஜென்ட்டுன்னு வாங்க தெரியுமா, அந்த வேலையெல்லாம் பண்ணியிருந்தாரு.
ஆமாம், அந்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சு
அப்போ அவ்வளோ கஷ்டத்துக்கு அப்புறம் ஓபிஎஸ் அனுப்புறதே பெரும்பாடாக போச்சு. இதில் இன்னொரு பக்கம் யார் யாரை விட்டோ கேஸ் போட வைக்கிறது, எல்லாத்துக்கும் உதவி. கேசி பழனிசாமி ஒரு பக்கம், புகழேந்தி ஒரு பக்கம், இன்னொன்று முகம் தெரியாத ஆட்கள்லாம் வழக்கு, அப்புறம் இவர் ஓபிஎஸ்ஸு, சசிகலா, எல்லாரும். இப்போ இவர் சொல்கிறார் நான் வழக்கு போடுவேன், போட்டுக்கோ, எவனாவது கட்சியில் அது நீக்கப்பட்டதை பற்றி வழக்கு போட்டால் அது உரிமையல் நீதிமன்றத்துக்கு போகும், வருஷ கணக்கில் நடக்கும்.
நான் வழக்கு போடுறேன்.
என்ன ராசா பண்ணேன்னு கேட்பாங்க. இதான் ராசா பண்ணாருன்னா முடிவெடுத்து யாருக்கு முடிவெடுக்க அதிகாரம் இவருடைய இல்லையா? அப்போ இவ்வளோ நாள் என்ன பண்ணீங்க? இவர் வந்து நிரந்தர என்ன ஒரு பொதுச் செயலாளர்னு போட்டுக்கிறாரு.
தற்காலிக பொதுச் செயலாளர், நிரந்தர பொதுச் செயலாளர் இல்லையா?
தற்காலிக பொதுச். அதுனா ஒரு பொதுக்குழு முறைப்படி ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அதை உச்சநீதிமன்றம் வரைக்கும் இவர் யார் ஓபிஎஸ் போய் உச்சநீதிமன்றம் கூப்பிட்டு அதுக்கு முன்னாடியே பொதுக்குழு கூட்டுறது இது கிடையாது அப்படின்னு நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் ஏன் கிடையாது, இவர் அவைத்தலைவரே கிடையாது, யார் தமிழ் மகன் ஹுசேன், யார் ஓபிஎஸ் சொல்கிறார், அவைத்தலைவரே கிடையாதா, அந்த மாநாடு நடந்துச்சுல இவரும் தாங்க உட்காந்து சேர்ந்து தேர்ந்தெடுத்தார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமா.
நீங்களும் தேர்ந்தெடுத்தீங்களா? அது நான் வந்து ஒத்துக்கிட்டேன். அப்புறம் அந்த மாநாடை இவங்க வந்து ரத்து பண்ணிட்டாங்க.
எனக்கு எதிராக கொண்டு போயிட்டாங்க,
இல்லை ரத்து பண்ணிட்டாங்க.
ரத்து பண்ணாங்க,
என்ன ரத்து பண்ணிட்டாங்களா? ரத்து பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் இவர் அவைத்தலைவராக நியமித்து அந்த தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேறச்சில்ல, நீங்களும் தானே நிறைவேற்றுனீங்க. ஆமாம், அது ஆமாம். அப்புறம் தள்ளி வச்சுட்டாங்க அந்த மாநாட்டை. அவைத்தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாரா? அவர் தானே அவைத்தலைவர். ஆமாம், அவருக்கு கூட்டுறதுக்கு அதிகாரம் இருக்குது. ஆனால் அதனால் நீங்கள் அவைத்தலைவர், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எல்லாருக்கும் நீங்கள் வந்து கொடுக்கணும். யார் யார் பொதுக்குழு உறுப்பினர்களோ எல்லாருக்கும் நீங்கள் அழைப்புதல் கொடுக்கணும். இவர் அவருலாம் இல்லை, முறைப்படி எல்லாருக்கும் கொடுக்கணும். அதை வர வச்ச நீங்கள் மாநாடு நடத்தணும். அந்த மாநாட்டில் போய் கலந்துக்குங்க, அங்கே முடிவு பண்ணிங்கன்ட்டாங்க. பொதுக்குழுல முடிவு பண்ணிங்க. பொதுக்குழு ரெண்டாவது தடவை கூட்டுறாங்க. மொதல் தடவை கூட்டின போய் தெரிஞ்சு போச்சு. ரெண்டாவது தடவை இவர் admk ஆஃபீஸில் ஆளுங்க போய் அடித்து நொறுக்குனாங்க, ஞாபகம் இருக்கா?
அடிச்சு நொறுக்கி
இவர் பொதுக்குழுக்கே போகல. பொதுக்குழுல இவர் நீக்கிட்டாங்க. பொதுக்குழுவில் 2000 சில்லற பேர் இருக்காங்க. ஒரு 50-60 பேர் வரல. யாருன்னு பார்த்தா இவர் கூட இருக்கிறாங்க.
இவர் கூட இருக்காரு.
அப்போ அதாவது 98% அங்கே 2% வச்சுக்கிட்டு இவர் மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டு போகிறார், பொதுக்குழு செல்லாது அப்படி இப்படின்னு. என்ன நடந்துச்சு? எல்லா இதையும் கொடுக்குறாங்க. கரெக்டாக தானே பண்ணியிருக்காங்க, நீ தான் செல்லாது, இனிமேல் admk கரை வேஷ்டி கட்டக்கூடாது, அதிமுக பொதுச் செயலாளர் இது ஒருங்கிணைப்பாளர் போட்டுக்கூடாதுன்னு துரத்தி விட்டாங்க. வந்து போட முடியும். அப்படி உச்சநீதிமன்றத்தாலே அங்கீகரிக்கப்பட்டு அதற்கு பிறகு இரட்டை இலை சின்னத்தில் இவங்க நின்று எல்லாம் போய்கிட்டு இருக்குது. இங்கே என்ன பிரச்சனைனா, எவனா ஒருத்தன் குப்பை சுப்பம் போய் வழக்கு போடக்கூடாது, இரட்டை இலை முடக்கமா, இரட்டை இலை முடக்கப்படுகிறது, அமித்ஷா முடிவு செய்து விட்டார், அவ்வளோதான் இவ்வளோதான், எதோ கற்பனை கெட்டாத கற்பனைகள்லாம் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. எதுவுமே நடக்காமல் இப்போ மறுபடியும் ஏடிஎம்கேவும் பாஜக ஒன்று சேர்ந்துச்சு. அப்போ எடப்பா ஓபிஎஸ் தனிமைப்பட்டு போயிட்டார். டிடிவி என்டிஏக்குள்ளே இருந்துக்கிட்டு மறுபடியும் சேர்ந்த உடனே அவருக்கு சிக்கல் ஆயிடுச்சு. அப்போவும் அமித்ஷாவும் மற்றவர்களும் சொன்னது பொறுமையாக இருங்க, நம்ம பேசிக்கலாம், நம்ம சைடில் கூட வாங்கி நிற்க வைக்கலான்னு. இவர்கள் பொறுமையாக இருந்தாலும் மரம் சும்மா இருந்தாலும் காற்று சும்மா இருக்காதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
ஆமாம்,
அது மாதிரி இவர்கள் சும்மா இருந்தாலும் அண்ணாமலை சும்மா இருக்க மாட்டார்ல. இது ஒற்றுமையாக இருந்து ஜெயிச்சிட்டா நயினார் நாகேந்திரனுக்கு பேர் போயிடும், இவருடைய பாலிசியே வேஸ்ட்டுன்னு போயிடும்ல.
டேஸ்ட்.
நீ வந்து எவ்வளோ பெரிய ஆளாக இருங்க, அண்ணாமலை திறமையான தலைவர் தான், ஒரு எழுச்சியை பாஜகவில் உண்டு பண்ணார் தான். அந்த எழுச்சி யாருக்கு பயன்பட்டதுன்றதான் கணக்கு. நீ எதுக்குமே காட்டில் நிலவாய் கடலில் மழையாய் இருந்தால் யாருக்கு லாபம்? அதுதான் அண்ணாமலையுடைய பாணி.
அண்ணாமலை.
அப்போ ஒன்றுமே யூஸ் ஆகலை. அப்போ இவர் வந்து இப்போ நயினார் நாகேந்திரன் இந்த கூட்டணி நல்லா ஜெல்லாகி போய்கிட்டு இருக்குது, கீழே வரைக்கும் இதாக இருக்குது. நாளைக்கு பேச்சுவார்த்தை நடக்கும், அதுலேயும் இப்போ சொல்லுவாங்க ஏதோ இவர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கிற மாதிரி. ஐயா எவ்வளோ 6 சீட்டு, சரிங்கய்யா, நீ 6 சீட் ஓகேங்கய்யா, ஐயா 4 கொடுத்தா கூட பரவாயில்லைங்க ஐயா அப்படின்ற மாதிரியும் அங்கே பெரிய சண்டை நடக்கிற மாதிரியும் இந்த ஊடகங்கள் பண்ணும். இதில் தான் டிடிவி தினகரன் வெளியில் வராரு. வெளியில் வந்தோன்னே அவரை தூக்கிட்டு ஓட்டினாங்களா, தூக்கி தோள் மேலே வச்சு மீடியாக்கள்லாம் ஏதோ டிடிவி நம்மள்ட்ட வந்து சில பேர் கேட்பாங்க பாருங்கள் கேள்வி, அப்படியே உள்ளங்கால்லேருந்து உச்சந்தலை வரைக்கும் எரியும்.
ஆமாம்,
சார் டிடிவி இவங்களாம் இப்போ கூட யாரோ ஒருத்தர் கேட்டார், இப்போ இவங்களாம் போனால அதிமுகவுக்கு பேரிழப்பு என்று சொல்கிறார்கள் என்ன, ஆளுக்கு 10 ஓட்டு 30 ஓட்டு, என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ரொம்ப அநியாயம் பண்ணுறீங்க சார் நீங்கள். சரி ஆளுக்கு 100 ஓட்டு 300 ஓட்டு, சரி வேணாம் ஆளுக்கு 1000 ஓட்டு 3000 ஓட்டு போதுமா, இன்னும் கொடுக்கணுமா?
3000 ஐக்கிய அப்படின்னு
அப்புறம் அவர் சமாதானம் ஆகிட்டார். அப்போ அந்த மாதிரி ஒரு இமேஜை பொதுவாக உருவாக்கி வச்சுருக்காங்க. பாரு பாரு செங்கோட்டையன் முதுபெரும் தலைவர் 77 முதுபெரும் தலைவர் 77 இருந்து இருக்கார், 77 இருந்து அப்படி இருக்கார் அப்படி இருக்கார். 2011க்கு அப்புறம் எப்படி இருந்தார்?
பதவியிலும் தூக்கப்பட்டார்.
ஜெயலலிதா எங்கே வச்சுருந்தாங்க?
பதவியிலும் தூக்கப்பட்டு மாவட்ட செயலாளரும் தூக்கப்பட்டு
ஒரு கவர்னர் ஒரு அமைச்சர் மாதிரியா நடந்துக்கிட்டீங்க, ஒரு மூத்த தலைவர். உங்கள் ஒய்ஃபும் உங்கள் சொந்தங்களே போய் அம்மாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களை தூக்குற அளவுக்கு நடந்துட்டீங்கன்னா இல்லையா?
கம்ப்ளைண்ட் பண்ணி
அவங்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் உங்களை எங்கே வச்சுருந்தாங்க? இன்றைக்கி உக்காந்துட்டு அதிமுக அது இதுன்னு அதிமுகவுடைய ஜனி சசிகலா சொல்கிறாங்க, அவரை நீக்கியது சரியில்லை. அப்போ ஜெயலலிதா நீக்கும் போது நீங்கள் கூட தானே இருந்தீங்க, அப்போ என்ன பண்ணீங்க? அப்போ செங்கோட்டை என்ன அப்போ சொல்ல, அப்போ அறிக்கை விட வேண்டியது அந்த அறிக்கையை, அவரை ஒதுக்கி வைப்பது சரியில்லை அவர் அதுன்னு. இன்றைக்கி உக்காந்துட்டு அவங்க சசிகலா இது பண்ணுறாங்க. ஒரு சாதாரண நிகழ்வுக்காகவே அவருக்காக நீக்கிறது எப்படி சரியாக இருக்கும்? அதிமுகவுக்கு எதிராக செயல்படுகிறார் அப்படி இப்படின்றாங்க. சாதாரண நிகழ்வாக இது? இதே சசிகலா ஓபிஎஸ்ஸை நீக்கும் போது அவர் ஸ்டாலின் கூட சிரிச்சுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருந்தார்.
சரி.
சொன்னாங்களா அவருக்கு?
ஆமாம்.
நைட்டு பேட்டி கொடுத்தாங்களே, சிரிச்சுக்கிட்டு சிரிச்சுட்டு பேசுகிறாருன்னு. என்ன ஒரு தலைவர் இன்னொரு தலைவர்கிட்ட சிரித்து பேசினாலே தப்பா?
ஆ
அப்போ சிரித்து பேசினாலே தப்புனா கட்சியில் இருக்கிற வரைக்கும் இருந்து அவ்வளோ பிரச்சனை பண்ணி திமுகவோட கை கோர்த்துக்குன்னு பக்கத்து சீட்டில் உட்காந்துன்னு தொல்லைங்க. ஏங்க துணைத் தலைவர் வந்து உதயகுமாருங்க, கொறடா முறைப்படி நாங்கள் சபாநாயகரை பற்றி பர்மிஷன் கொடுத்துருக்கோம், இவர் என்னங்க பக்கத்தில் வச்சுருக்கீங்க? அவர் இப்படி திரும்பி நின்று பேசுவார் தெரியுமா?
ஆமாம்,
நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், சுத்தமாக ஆகாத ஒரு ஆள் பக்கத்தில் எப்படி இருக்கும்?
கஷ்டமாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு.
கவர்னர் ஃபங்க்ஷன் போயிருந்தேன் நான். கவர்னர் கூட இவர் உக்காந்துருக்காரு, ஓபிஎஸும் உக்காந்துருக்காரு. இவர் எடப்பாடி சாப்பிட்றாரு பாருங்க, எடுத்து கடிச்சு அங்கே அப்படியே முறைச்சி அப்படி கடிக்கிறாரு. எனக்கு என்னமோ ஓபிஎஸ்ஸே கடிச்சு தின்ற மாதிரி இருக்குது அவர் பண்ணது. சீரியஸாக சொல்கிறேன். நான் ஃப்ரெண்டுகிட்ட சொன்னேன், என்னங்க இவர் சாப்பிட்றது அவரை பார்த்துக்கிட்டே கடிச்சு தின்றுவார் போல அப்படின்னு. அந்த அவர் வழக்கம் போல் அப்படியே
அசரவே மாட்டார். நம்ம
சாந்த முனிவரில் அவர் அப்படியே அப்படியே அவர் அக்கா பாத்தியா உன்னை எப்படி வெறுப்பேற்றுறேன் பாரு அப்படின்ற மாதிரி. அந்த ஓபிஎஸ் கூட, எந்த ஓபிஎஸ் திமுக வெல்லும் அந்த ஓபிஎஸ் கூட நீங்கள் கை கோர்த்துட்டு பேசுகிறீங்க. யார்? கட்சியிலேருந்து நீக்கப்பட்டவர். கரெக்டாக? டிடிவி யார்?
கட்சியிலேருந்து
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டால் நான் தூக்கு போட்டுக்குவேன். அவர் இருக்கும் வரை நான் இந்த கூட்டணிக்குள்ளே வரமாட்டேன். அந்த சேர்மனை மாற்றினா நான் செக்யூரிட்டி வேலைக்கு வரேன்
வருவார், இல்லைன்னா வரமாட்டேன்.
சொன்னாரா? இப்போ அவர் கூட இப்போ இவங்க ரெண்டு பேரும் கூட போய் சேர்ந்தா சூப்பருங்க, நல்லா பண்ணுறீங்க. என்ன விஷயமா பண்ணுறீங்க? பிரிந்தவர் கூடணும், ஒற்றுமை வரணும். ஓபிஎஸ் இருக்கிற வரைக்கும் ஒற்றுமைக்கு பாடுபட்டார். ஓபிஎஸ் போனதோடைய அடிப்படை என்ன?
இல்லைண்ணே, எனக்கு அதில் கூட எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குண்ணே. பிரிஞ்சவர்களை சேர்க்கணும்னா யார் சேர்க்கணுமோ அவங்க கூட இருந்து தான் எங்க சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். பிரிஞ்சவங்க கூட போய் எங்க இவங்க கூட வந்து சேருங்க, இவங்க கூட வந்து சேருங்கன்னா அது
எப்படி? ஆனால் நான் அதிமுக இன்னைக்கு உட்காந்துட்டு அவர் வந்து பொதுச் செயலாளர் இல்லை இல்லை இதெல்லாம் நேற்று சொல்ல வேண்டியது, முந்தானே சொல்லுதுண்ணே, அன்னைக்கு சொல்ல வேண்டியது.
சொல்ல வேண்டியதுதானே.
நீங்க நிறைய பேர் சொல்கிறீங்க, கொடநாடுன்றீங்க, அதுன்றீங்க. அப்போது இவர்கள் யாருக்கு அஜெண்டாவாக பயன்படுகிறார்கள்னா திமுக ஆதரவாக பி டீமாக செயல்படுறாங்க. அவர் சொல்கிறார், இல்லை இல்லை எடப்பாடி தான் பி டீம். எடப்பாடி பி டீம்னா உட்காந்து அவங்கள நீ தூங்க விடாமல் பண்ணுறது அவர் தான் பண்ணிகிட்டு இருக்காரு.
A1 சொல்லிட்டாருண்ணே, எடப்பாடி A1 சொல்லிட்டாரு
ஏ ஒன்றா அந்த இதில் கொடநாட்டில் எல்லாம் சொல்லுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
கொடநாட்டில்.
அப்புறம் ஏன் டிஎம் நடவடிக்கை எடுக்க வேண்டியது, ஏன் எடுக்காமல் இருக்காங்க? அதனால் இது இந்த மாதிரி நடவடிக்கைக்காக தான் அவரை தூக்குறாங்க. அதில் வந்து முதுபெரும் இவர்கள் யாரோ ஒரு எப்பேற்பட்ட ஆள் வச்சுக்கோ, சேர்த்துக்கோ, சேர்த்து நிதி அமைச்சர் பதவி கொடு, தங்கம் தென்னரசு அப்படி ஓரம்போ, பயங்கரமான ஆள் அவர் அந்த காலத்துலேருந்து அப்படி இப்படின்னு வேண்டியதுன்னா யாரு அவரு? யாரு 71ல் கட்சிக்கு வந்தார் துரைமுருகன், யார் அவரு? ஐயோ இவ்வளோ பெரிய ஆள்.
எவ்வளோ பெரிய ஆளு.
நீங்கள் அவர் எங்கே வச்சுக்கிறீங்க?
ஏன்னா இதை தொடர்ந்து இன்றைக்கு வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்து பேட்டி கொடுத்தாருண்ணே. அந்த பேட்டியை பார்க்கும்போது வந்து ஒரு 20 நிமிஷம் கொடுத்தாரு. அந்த பேட்டியில் வந்து ஆமாம் 20 நிமிஷம் கிட்ட
20 நிமிஷம் கொடுத்தார். 20 நிமிஷத்தில் 19 நிமிஷம் பழைய கதையை பேசியிருப்பாரு.
அவர் கதையை தான் பேசிட்டு இருந்தார். அதில் வந்து நம்ம ராதாரவி அடிக்கடி சொல்றார்ல, இதை ஏன் நான் எதுக்கு சொல்கிறேன், இதை நான் ஏன் எதுக்கு சொல்கிறேன், அதுக்காக சொல்கிறேன்.
அது இதை நான் எதுக்காக சொல்கிறேன்னா அதுக்காக தான் சொல்கிறேன்.
அதே கதையை தான் சொல்லிட்டு இருந்தார் பல விஷயங்களை.
அதான் வேண்டாக்கான்றேன்.
அவர் முன்னாடி இருந்த விஷயங்களை பேசினார், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குனாலும் நீங்கள் குறிப்பிட்ட சொன்ன மாதிரி எடப்பாடி அவர்களை வந்து தற்காலிக பொதுச் செயலாளர் தான் தேர்தல் ஆணையம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, நீதிமன்ற உத்தரவும் அதுதான் வந்திருக்கு அப்படிங்கிற வார்த்தையும், அதை தாண்டி அவர் சொன்ன ஒரு வார்த்தை, நமக்கு ஆச்சரியப்படுற விஷயம், கோடநாடு கேஸில் திமுகவுங்க மேலே எந்த ஸ்டெப்பும் எடுக்கல பாருங்க. அப்போ திமுகவுக்கு இவர் தானே எல்லாமே ஹெல்ப்பாக இருக்காரு.
ம்.
அதே மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் மேட்டரில் வந்து முதல்வர் எந்திரிச்சு சட்டப்பேரவையில் சொன்னார், பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய எதிர்கட்சி தலைவர் சொல்கிற கோரிக்கையை நீங்கள் கணக்கில் கொள்ளணும், அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்து முடிவெடுங்கன்னு சொன்ன உடனே ஓபிஎஸ் அவர்களே பின்னால் போக வச்சாராம். இதெல்லாம் பண்ணனால எடப்பாடி அவர்கள் வந்து திமுகவோட பி டீம்னு இவர் சொல்கிறாரு. இந்த குற்றச்சாட்டை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதாவது இன்னைக்கு ஓபிஎஸ் திமுக ஜெயிக்கும், திமுக கூட சுற்றின்னு இருக்காரு. அவரை வந்து திமுக பழி வாங்குது எடப்பாடி கூட சேர்ந்துக்கிட்டு. எடப்பாடி தஞ்சாவூர்லேருந்து எல்லாம் போயிட்டு நேரடி வாக்குவாதம் மோசமாக ரெண்டு பேரும் விமர்சனம் பண்ணுற அளவுக்கு போச்சு.
ஆமாம்,
அவரும் உதயநிதியும். இவர் அவரை தவழ்ந்து போய் ஊர்ந்து போயின்னு சொல்ல, அவர் பாலிடாயில்னு சொல்ல, தரம் தாழ்ந்து ரெண்டு பேருமே பேச ஆரம்பித்தாங்க.
பேசுகிறேன்
அந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்து இதுவும். அப்போ அண்ணாமலை யாரா? உங்களுடைய வழிகாட்டி அண்ணாமலை யார்? எந்த டீம் அவர்? திமுக கூட்டணி, திமுக ஆதரவாக அதிமுக பாஜக கூட்டணி உடைச்சது யார்? அதை பற்றி விடைய சொல்லுவாரா? சரி, முதலமைச்சர் வந்து கேட்டுக்கொண்டதற்கு என்னங்க ஓபிஎஸ் பின்னாடி போட்டன்றாரு. அந்த முதலமைச்சர் கேட்கறதுக்கு முன்னாடி என்ன பாடுபடுத்துனாங்க இதே திமுக.
பார்த்துறீங்க.
சண்டையே வந்துச்சுல உள்ளக்க. அதுக்கெல்லாம் ஓபிஎஸ்ஸை பக்கத்தில் வச்சு தானே இவங்க பண்ணியிருந்தாங்க. அப்புறம்
அதே அவரே ஒத்துக்கிறாரு, எதை சொல்லக்கூடாதோ அதெல்லாம் சொல்லிடுறாரு.
ம் ம்
சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்களை வேற சொல்லுகிறாரு.
அவர் ஒற்றுமைப்படுத்தணும்னாரு. யாருங்கன்னு கேட்டாங்க. அது எடப்பாடிக்கு தெரியும்னாரு. அப்புறம் நீங்கள் எதுக்கு வந்துருக்கீங்கன்னு கேட்டால் ஒற்றுமைப்படுத்த வந்தேன். யாருன்னு கேட்டால் எடப்பாடிக்கு தெரியும்னாரு. இது தவிர வேற யார் சொன்னாரா?
ஒன்றுமே சொல்ல அன்னைக்கு.
அப்புறம் அவர் சுற்றினே இருந்தார். பத்திரிகைகளாக அவங்களா கற்பனை பண்ணிக்கிட்டு ஓபிஎஸ், டிடிவி, சசிகலானாங்க. சசிகலா அவங்களோட வருவாங்களா? இன்றைக்கி வேணால் அவங்களுக்கு ஆதரவாக அறிக்கை விட்டுருக்காங்க. அதை தாண்டி என்ன பண்ணுவாங்க? அதனால் இது 10ஓட 11 அத்தோட இது ஒன்று. களை எடுக்கிறேன்னார்ல, களை எடுத்துட்டார், அவ்வளோதான்.
இதை தொடர்ந்து அவர் சொன்ன 2 கேள்வி தான் மொத்தத்தை அவர் வந்து பத்திரிகையாளர் சந்திக்கும் போது கேட்டது. அதில் ஒரு கேள்விக்கு அவர் பதில் சொல்லும் பொழுது வந்து ஓபிஎஸ் அவர்கள் பல தவறுகளை பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி ரெட்டலைக்காக கேஸ் போட்டிருந்தாரு, அதிமுக அலுவலகத்தை அடித்தார், அவர் எப்படிங்க சேர்க்க முடியும்னு சொல்லும்போது இவர் எஸ்டிஎஸ் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும் பொழுது எஸ்டிஎஸ் அவர்களோட ஒப்பிட்டு வந்து அந்த மாதிரி இவங்க அனுசரணையாக நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். எஸ்டிஎஸ் அவர்கள் வந்து என்றைக்குமே கட்சியை முடக்கிற வேலையோ அல்லது வந்து கட்சி அலுவலகத்தை தாக்குற வேலையோ எந்த ஒரு வேலையுமே அவர் பண்ணலை. அவர் ஒரு ஊழல் குற்றச்சாட்டை சொன்னார், அது விதமாக விமர்சனம் பண்ணார். அது விமர்சனங்கிறது பொதுவாக அரசியல் எல்லாருமே பண்ணுறது தான். திருப்பி அரவணைச்சதுக்கு அப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் இது பண்ணி போகிறது. இவர் இந்த குற்றச்சாட்டை வந்து சொல்றது எப்படி பார்க்குறீங்க? எஸ்டிஎஸ் எம்ஜிஆர் அவர்களுக்கு உள்ள விஷயத்தையும் இன்றைக்கு ஓபிஎஸ் இபிஎஸ் அவர்களோட விஷயத்தையும் கம்பேர் பண்ணி பேசுறது
எம்ஜிஆர்னு இல்லைன்னா எஸ்டிஎஸ்ஸே கிடையாது.
கிடையாது. அவர் அடையாளம் தெரியும்
எம்ஜிஆர் பார்த்து பலரை வந்து மன்னிச்சு விட்ருக்காரு. தாமரைக்கனி, நெகமம் கந்தசாமி, எஸ்டிஎஸ், செம்மலைலாம் சுயேட்சை தானே ஜெயிச்சார், அப்புறமா கட்சிக்குள்ளே சேர்த்தார்.
ஜெயிச்சார்.
இந்த மாதிரி எம்ஜிஆர் பலரை, எம்ஜிஆர் சில விஷயங்கள்லாம் ரொம்ப இதுவாக நடந்துக்குவார். ஏன்னா எம்ஜிஆர் பெரியவர், அவர் பார்த்து ஆளாக்கி விட்ட ஆளுங்க. சரி ஏதோ போகிற, சரி வா ஒழுங்காயிரு இனிமேல் அப்படின்னு. ஜெயலலிதாவும் அதே மாதிரி பண்ணாங்க. பலரையும் வெளியேற்றுனாங்க. விட்டு போட்டு ஓடின ராஜகண்ணப்பன் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு காலில் உள்ள ஃபோட்டோ எடுப்பா, போ இன்னையிலேருந்து இருக்கேன்ற மாதிரி பண்ணாங்க.
ஆ
ஆர்.எம். வீரப்பனுக்கும் வாய்ப்பு கொடுத்தாங்கல்ல, அது ஜெயலலிதாவுடையது.
ஆமாம்,
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாணி இருக்கும். இவருக்கு என்ன பிரச்சனை, நீ பாஜக கூட சேர்ந்துட்டு உன்னை நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், என்ன நான் பாடுபடுத்தினேன் திமுகவில் சேர்ந்துன்னு, அதனால் உன்னை நாங்கள் வெளியேற்றிட்டோம், அவ்வளோதான்.
பார்த்து
அதுக்கு பிறகு நீ ஒழுங்காக இருக்கியா இல்லையே, அதனால் நீ இந்த வேலை பண்ணனா உன்னை சேர்த்துக்க மாட்டோன்னு அவர் முடிவு எடுக்கிறாரு. அதுக்கு யார் என்ன பண்ண, ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். KS ராதாகிருஷ்ணனை திமுகலேருந்து எதுக்கு வெளியே அமிச்சாங்க?
அது காரணம் கேட்டவங்களால பதிலே பேச முடியாது.
கார்கே பற்றி ஏதோ ஒன்று சொன்னார், அவ்வளோதான். அதை விட வண்ட வண்டியாக திட்டிக்கிறாங்க, வண்ட வண்டியாக உங்களை திட்டுறாங்க காங்கிரஸ்காரங்க.
ஆமாம்,
நடவடிக்கை எடுத்தீங்க, அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணீங்க, நீக்கினீங்களா? இன்னை வரைக்கும் நீக்கல. ஆனால் என்ன காரணம்னு கேட்டால் இது சொல்கிறீங்களா? உங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு, எவ்வளோ இது பண்ணியிருக்காரு. இதுதான் இவர்கள். இப்போ இவர்கள் செஞ்சால் நியாயம், மற்றவர்கள் இது பண்ணால் அநியாயம். KS Radhakrishnan அதிமுககாரங்களோட உறவாடிக்கிட்டா உங்களுக்கு எதிராக பண்ணார். அவர் இல்லைன்னா பல விஷயங்கள் நடந்திருக்காது. அதனால் இவர்கள் இப்படி தான் பேசிக்கிட்டு சுற்றிக்கிட்டு கிடப்பாங்க.
இவர் அதே மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறது எடப்பாடி அவர்களை பற்றி நம்ம அந்த கோடநாடு கொலை வழக்கோட கம்பேர் பண்ணி ஏன் திமுக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கலை, திமுக வந்து சொல்லியிருந்தாங்க திமுக அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கலை. அப்படி பார்த்தா ஓபிஎஸ் அவர்கள் மீது தான் ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் சொன்னப்பட்டது திமுகவில், அவர் மீது தான் நடவடிக்கை எடுக்கலை.
நேரடியாக கோர்ட்டே உத்தரவிட்டுருக்கு.
உத்தரவு இருக்கு.
அதுக்கெல்லாம் கூட இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. இவர்கள் என்ன சொல்லி வந்தாங்க அதிமுக, அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், எஸ்பி வேலுமணி நடவடிக்கை அதை எடுப்பேன்,
திமுக அப்படி தான் சொல்லி வாக்குறுதி கொடுத்து வந்தாங்க, ஒன்றுமே பண்ணல.
ஒன்றுமே பண்ணலையே.
அப்போ இவரோட கேள்வி எந்த விதத்தில் சரின்னு வருது பிரதமர்?
அப்புறம் என்ன
இவர் இத்தனைக்கும் அனுபவசாலிங்கிறாங்க,
வெளியேறி ஏங்க அவர் பேட்டியை அவர் முதல்ல பேச வராதுங்க. அவர் வந்து அவர் எப்படி இவ்வளோ தூரம் இது இருந்தான்னு தெரில எனக்கு. ஏன்னா அவர் அன்றைக்கி தான் சொல்கிறேனே, பேட்டியை ஆரம்பிக்கிறாரு, அந்த நின்றுந்தோட்ட சொன்னேன், நீ போய் குளிச்சுட்டுலாம் வாங்க, அவர் இப்போ தான் 77 72க்கு வந்துக்கிறாருன்னு. குளிச்சுட்டு வந்து பார்த்தா 2019க்கு வந்திருந்தார். அவ்வளோதான். இன்றைக்கும் அப்படி தான் இருந்திருக்கும். 20 நிமிஷம் பேட்டினா 18 நிமிஷம் அவரை பற்றியே பேசியிருப்பார்.
அவரை பற்றி ஃபுல்லாக பேசியிருந்தார்.
நான் அப்படி இருந்தேன், நான் இப்படி இருந்தேன், இது ஏன் சொல்கிறேன்னா நான் எதுக்காக சொல்கிறேன்னா அதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு. கடைசியில் சின்னதாக ஏதாவது சொல்லியிருப்பார். இதுக்கு லைவ் 20 நிமிஷம் ஓடும்.
அதுவுமே வேற சொல்லியிருந்தாப்புலண்ணே. கடைசி சொன்ன விஷயமும் அதுதான். லாயர்கிட்ட நான் பேசி சட்டப்படியான நடவடிக்கை, நானும் சட்டப்படியான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லி அது முடிக்கிறதுக்குள்ளே, இதை நான் முடிக்கிறதுக்குள்ளே அப்படின்னு சொல்லி அது திருப்பி ஒரு தடவை ஆரம்பிச்சு முடிச்சாரு.
மறுபடியும். அதனால் இவரெல்லாம் எப்படி ஜெயலலிதாட்ட இருந்தாருன்னு தெரில எனக்கு.
அதே மாதிரி நான் இன்றைக்கு நம்ம வந்து இப்போ தமிழ்நாட்டில் பெரிதும் பேசப்படுற விஷயம் வந்து கேஎன்ஆர் அவர்களுடைய பிரச்சனை. ஆனால் அதை மடமாற்றம் பண்ணுற விதமாக KA Sengottaiyan அவர்களுடைய நடவடிக்கை பார்க்கும் பொழுதே தெரியுது திமுகவோட பி டீமாக பார்க்கப்படுது. இன்றைக்கு பேசப்படும் பொருளாக இருக்க வேண்டியது அதுதான். ஆனால் இன்னைக்கு மீடியாவுக்கு தீனி வந்து நேத்தும் இன்றைக்குமே வந்து KA Sengottaiyan அவர்களாக மாறப்பட்டிருக்கு. இதிலே தெரியுது அவங்க திமுகவுக்கு பி டீமாக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இவ்வளோ பெரிய மேட்டர் நடந்துட்டு இருக்கும்போது இதை பற்றி பேசாமல் இப்படி கொண்டு போயிட்டு இருக்கிற விஷயத்தை
அவர்களுக்கு எது கிடைக்கணும்னு பார்த்துருந்தாங்க. வெறும் வாய் மென்னவங்களுக்கு அவல் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டாங்க.
மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வெக்கப்படவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றிலாம் கவலையே இல்லை. அரசுக்கு எதிராக எதுவுமே பண்ணக்கூடாதுங்க. நேற்று இதே நீதிமன்றத்தில் என்ன போகுது, மணல் விவகாரத்தில் இடி சொல்லுது.
ம். இடி
அவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் கொடுக்கறதுக்கெலாம் போஸ்ட் மாஸ்டர் வேலை செய்யுது, எங்கள் வேலை இல்லை அப்படின்றார். இந்த குற்றம் உண்மையா பொய்யான்றதை பற்றி வாதம் பண்ணல. நீங்கள் கொடுக்குறத விசாரிக்கிறதுக்கு நாங்கள் போஸ்ட் மாஸ்டர் இல்லை தமிழ்நாடு கவர்மெண்ட்றாரு. இது அதுக்கான வாதமே இல்லையே.
இல்லை, கண்டிப்பாக.
ரெண்டாவது, அங்கே பார் இங்கே பார், அவங்களெல்லாம் ஏன் கேட்கல, என்ன மட்டும் ஏன் கேட்குற?
குஜராத்தை கேட்கல.
பிட் பாக்கெட் அடிச்சுட்டு போகிறோன்னா பிடிச்சிட்டாங்க. அவன் வந்து என்ன சொல்கிறான், பிடிச்சிட்டு இப்போ ஒரு ரயில்வே போலீஸ் பிடிச்சி லோக்கல் போலீஸ்கிட்ட ஒப்படைச்சிட்டு எங்கள் பிட் பாக்கெட் அடிச்சுக்கிறான், பர்ஸ் வச்சுக்கிறான், 10 பர்ஸ் வச்சுக்கிறான், கண்டுபிடிங்கன்னா நீ சொல்கிறது செய்யிட்டுனா ஆளா போயா எனக்கு தெரியும் அப்படின்னு. அதை மீறி ஒருத்தர் நடுவஸ்தர், ஏங்க அவர் என்ன கையும் களவுமா பிடிச்சிருக்காரு, ஆதாரத்தோடு கொடுக்குறாருன்னா, ஏங்க இவங்க உடைய ரயில்வே போலீஸ் தான் அங்கே பாருங்க அந்த ஊரில் அங்கே பிட் பாக்கெட் அடிக்கிறாங்க, இந்த ஊரில் டெல்லியில் பாருங்கள் அவ்வளோ பிட் அதெல்லாம் பிடிக்க மாட்டேங்கிறாங்க ரயில்வே போலீஸு, இதை வந்து எங்களை கேட்குறாங்க அப்படின்னு தான் சொல்கிறீங்க தவிர நீ பிடிச்சி கொடுத்தது பிட் பாக்கெட்டுக்காரன்றதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ம். ஒத்துக்க மாட்டேன்.
வாதங்கள் இப்படி தான் போகுது. இது வந்து நீதிபதிகளை பொறுத்து. அதனால் இப்போ நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க. சொல்லு ராசா, நீ பதில் சொல்லு, இது மேலே என்ன எடுக்கிற, அதெல்லாம் ஓகே, நீ சொல்கிறதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன், எனக்கு பதில் சொல்லு, இது மேலே நடவடிக்கை எடுக்கிறியா இல்லையான்னு நோட்டீஸ் அனுப்பிச்சிக்கிறாங்க. சேம் அப்படியே இன்னைக்கே என்ன கேஸ் நேற்று சொன்னல 16/2 66/2 PML act கீழே பரிந்துரை.
கே நேரேஷ்.
இன்றைக்கி அதை வச்சுக்கிட்டு உருட்டுறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் செய்யணும்னு அவசியம் இல்லை. அவங்க ஒன்றும் சொல்லலையே, அவங்க பரிந்துரைச்சிருக்காங்க. ராசா இந்த மாதிரி இருக்குது, இந்த அப்படி 10 பர்ஸு 3 செயின் வச்சுன்னுக்கிறான், இந்த அப்படி நீ வந்து நான் எடுக்க முடியாது, நீ தான் லா அண்ட் ஆர்டர் போலீஸ், நீ ஏற்றுடு
இதில் எல்லா ஊர்லேயும் அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஊரில் போகிற இடத்துல கூட அடிக்கல.
அப்படின்னா நீ சொன்னால் நாங்கள் செய்யணுமா அப்படின்னு. நீ சொன்னால் செய்யலைன்னா நான் கோர்ட்டில் போட்டு இந்த மாதிரி நான் பிடிச்சி கொடுத்தேன், இவர் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்ல போகிறேன். கோர்ட்டு சொல்லும், அவங்க மேலே எஃப்ஐஆர் ஏன் போடலன்னு கேட்கும். சேம் இதே தான் அமலாக்கத்துறை ஆதாரத்தோடு கொடுக்குது. நீங்கள் நடவடிக்கை எடுக்கலை, நாங்கள் ஆராய்ந்தோம், பல்வேறு கட்ட ஆராய்ச்சி பணிகள் செய்த பொழுது இந்த வழக்கு ஒன்றுக்குமே லாய்க்கு இல்லை, வழக்கு பதிவு செய்வதற்கான எந்த முகாந்திரம் இல்லை அப்படின்னு நாங்கள் கண்டுபிடிச்சோம் அப்படின்னு சொல்லணும் கோர்ட்டில். சொன்னாங்கன்னா கோர்ட்டு இல்லையே இவ்வளோ ஆதாரம் இருக்குது, வழக்கு பதிவு செய், அந்த ஹீரோ வெங்காயம்லாம் எனக்கு தெரியும், போய் வழக்கு பதிவு செய்யணுவாங்க. இல்லையா உன்னால் முடியாதா, ரைட் நான் சிபிஐ விசாரணைக்கு நான் உத்தரவிடுவாங்க. சேம் இதே தான் இன்றைக்கி மணலில் நடந்தது, நாளைக்கு நேருமேட்டிலையும் நடக்கும். இந்த இப்போ ஒருத்தர் போயிட்டுருக்காரு, இன்னும் கொஞ்சம் பேர் போவாங்க அந்த வழக்கில், இடி போவோம், எல்லாம் போவாங்க.
கண்டிப்பாக. இது தொடர்ந்துன நேற்று அண்ணாமலை அவர்கள் வந்து கோவை விமான நிலையத்தில் பேசுகிறது. பல்வேறு குற்றச்சாட்டுகளை வச்சு பேசிகிட்டு இருந்தார். பேசி முடித்தோடனே நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு, நான் ரொம்ப அமைதியாக போயிட்டுருக்கேன், நான் உண்டு என் வேலை உண்டு போகிறேன், தொட்டுப்பார் சீண்டிப்பார் ஆரம்பிச்சிட்டாரு.
ம் தொட்டுப்பார் சீண்டிப்பார்.
எனக்கும் ஒரு எல்லை உண்டு, நான் ஆமாம், லட்சுமண ரேகை இருக்கு.
ஆமாம், லட்சுமண ரேகை இருக்குது, மீற வச்சிடாத.
ஆமாம், அமித்ஷா அவர்களோட பேச்சுக்காக நான் கட்டுப்பட்டு இருக்கேன், இல்லை ஒரு நாள் நான் மனசு திறப்பேன்.
அமித்ஷா போய் ஒரு கெஞ்சிக்கிறாப்புல, அண்ணாமலை தயவு செய்து, எனக்காக தயவு செய்து, எனக்காக
பாருங்க எப்படி ஒரு விஷயம், அது எப்படின்னு தெரியல. நான் தமிழ்நாட்டில் மட்டும் அமித்ஷா இவ்வளோ தூரம் கேவலப்படுற ஒரு நிலைமைக்கு இருக்குது.
கேவலப்படுற ஊரெல்லாம் செவ்வாழை சிங்கமாகுது, இங்கே வந்தால் செவ்வாழையாக மாற்றிடுறாங்க.
அந்த மாதிரி எப்படி பார்க்குறீங்க அண்ணாமலை பேட்டி? அவர் பேசும்போதே தெரியுது இவர் கூட்டணிக்கு
முதல்ல நான் என்ன கேட்குறேன், அண்ணாமலை நீங்கள் யாருக்கு சவால் விடுகிறீர்கள்? அவ்வளோதான். என்னை பற்றி பேசுனா நான் பொறுத்துக்கிட்டு போகிறேன்.
முடிஞ்சு போச்சு.
யார் உங்களை பற்றி பேசுனா சொல்லுங்கள். நானும் கேட்டு கேட்டு பார்த்துட்டேன் எல்லாரையும், யாருமே பேசலை.
ஏடிங்க யாருமே பேசல.
அப்போ இது தெரியுதா? Attention seeking.
சரி, என் மேலே திருப்பப்படுது
என்னை கவனி, என்னை கவனி, தினமும் என்னை கவனின்னு இந்த பேட்டரி பாக்ஸ் எழுதி போட்டு பார்த்துருமா, வாட்டர் செக் பண்ணுறதுக்காக லாரியில் தினமும் என்னை கவனி.
கவனி,
அந்த மாதிரி அண்ணாமலை முதுகில் தினமும் என்னை கவனின்னு போடணும். எந்த பத்திரிக்கையாரனும் கண்டுக்க மாட்டேங்கிறான். அவரும் அறிக்கை விட்டு பார்க்குற நல்லா பண்ணுறாப்புல அந்த அறிக்கை கவர்மெண்ட்டுக்கு இதெல்லாம் அப்படியே போக வேண்டியது தானே. ஆய் அவ்வளோதான், பார்த்துக்கோ கபர்தார்.
அவ்வளோதான்.
அண்ணாமலை கொடுத்த இவருக்கு அமித்ஷா கொடுத்த வாக்குறுதியாக சும்மாகிறேன். யார்? செவத்த பார்த்து அவ்வளோதான் சொல்கிறேன். யார் ஏன் திட்டுற சொல்லிட்டு அவ்வளோதான் பார்த்துக்கோ.
நான் யாருக்கு நம்ம ஃப்ரெம்மு போட்டால் தானே பிரச்சனை.
இந்த என்ன படம் வந்துச்சே, அட்டகத்தின்னு ஒரு படம் வந்துச்சு தெரியுமா?
ஆமாம்,
அதில் அந்த ஹீரோவுடைய அப்பா குடிச்சிட்டு நேராக போய் தனியாக நின்று பேசிட்டு இருப்பார். உனக்கு அவள் தான் சொல்லிட்டேன் பையன்கிட்டியா ஏய் அந்த மாதிரி பேசினுக்கிறாப்புல. யாரையா திட்டுற, யாருங்க திட்டுறீங்க? அந்த அதிமுகவினர் யாரு? அப்படி சரி அதிமுகவினர் பேசிட்டாங்க. உங்கள்கிட்ட அமித்ஷா கெஞ்சி கேட்டுன அடிப்படையில் நீங்கள் பெரிய மனது பண்ணி உங்களுக்காகவே ஒரு லட்சுமண ரேகை கிழிச்சிக்கிட்டு நீங்கள் இருக்கீங்க. ரைட், நல்ல விஷயம். கட்சி ஒற்றுமை மட்டுமே முக்கியம். நேர்மையாக செயல்படுவார்கள் என்று நம்பித்தான் நான் இந்த பாஜகவிற்கு வந்தேன். செயல்படும் வரை இருப்பேன். தப்பாக இருந்தால் தூக்கி போட்டு போயிடுவேன். யார் சொல்கிறா?
அண்ணாமலை
இது அமித்ஷாக்கு தமிழ் தெரியாது.
தெரிஞ்ச நேற்று என்னுடைய
யாரா டிரான்ஸ்லேட் பண்ணி அனுப்பிச்சி வைங்கப்பா. நேர்மையை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. சரி, அவர் மேலே எவ்வளோ குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு, அதுக்கெல்லாம் பதில் நேரடியாக சொல்லல.
ஆமாம், எல்லாம் மறைமுகமாகவே.
கேட்டால் நான் வந்து லோன் வாங்கினேன், பேங்க் லோன், எந்த பேங்க் லோனில் எவ்வளோ வாங்கினீங்க, அந்த இடம் எவ்வளோ, இது அந்த கட்டணத்தை பற்றி மட்டும் தான் பேசுகிறாரு. முத்திரைத்தாள் கட்டணம் பற்றி மட்டும் தான் பேசுகிறாரு. அந்த இடம் எவ்வளோ, என்ன இது, எதை பற்றியும் பேச மாட்டேங்கிறாரு. அவர் மேலே பல குற்றச்சாட்டுகள் இருக்குது, எதற்கும் அவர் மறுப்பு தெரிவிக்கல.
என்ன முதல்ல அவர் அந்த பாரதிய ஜனதா தலைவரான போட்டத்தில் நான் என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வாங்கி தாங்க நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், வாடகை கொடுத்துட்டு இருக்கேன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார்.
வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. 2.5 லட்ச ரூபா வாடகை கொடுக்குறாங்க. ஐயோ, என்ன மாதிரி நண்பர்கள் அவங்க, மாதம் 2 லட்ச ரூபான்னு. அப்போ இன்றைக்கி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அது அமித்ஷாவுக்கும் தெரியும். ஆனால் அமித்ஷாவுக்கு தமிழ் தெரியாதுன்றது உங்களுக்கு தெரிஞ்ச காலத்தால் இவர்கள் எல்லோரும் நேர்மையாக இருக்கிறார்கள் என்பதற்காக தான் இந்த கட்சியில் இருக்கிறேன். என்னுடைய இது இதில் நான் தூக்கி போட்டு போயிடுவேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? யாரை மிரட்டுறீங்க? அமித்ஷாவையும் மோடியை மிரட்டுறீங்களா?
சந்தோஷ் உங்களை கைவிட்டார். ஏன்னா சந்தோஷுக்கு நீங்கள் தொல்லை கொடுத்துட்டீங்க. நீங்கள் கொடுத்த தொல்லையில் இங்கே 24ல் 15 எம்பி சீட்டு போச்சு.
போச்சு.
அது தெரிஞ்சனால தான் இனி அண்ணாமலை இதுன்னு. அண்ணாமலை ஒரு நல்ல லீடருன்றதுனால தான் வச்சுருக்காங்க. ஆனால் கத்தி நமக்கு பயன்படணும், போருக்கு பயன்படணும், காய்கறி நறுக்க எதுக்கோ பயன்படணும். நம்ம கையாக இருக்கிறதுக்கு இருக்குதுன்னா அந்த கத்தியை பயன்படுத்த மாட்டாங்க.
பயமிஸ்
அப்போது அந்த கத்தி திருப்பிக்கிட்டு சுற்றுது. அதில் கூட வர கூட்டாளியை மறுபடியும் நீங்கள் அடிக்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இதே வேலையை தான் 2020லேருந்து பண்ண ஆரம்பிச்சிங்க. தலைவர் பதவின்னு வச்சுக்கிட்டு உங்களை மத்திய பாஜக நம்பினதுனால நீங்கள் எனக்கு என்னன்னு ஆட்டம் போட்டீங்க. உங்களுக்கு கொடுத்த அசைன்மெண்ட்டு திமுக எதிராக ஊழல் பட்டியல் இதெல்லாம் வெளியிடணும், கவர்னர் போய் பார்க்கணும், பேட்டி கொடுக்கணும்னு. ஆனால் நீங்கள் ஒரு படி மேலே போய் அதிமுக எதிராக பண்ணுவேன், அது இது ஜெயலலிதா குற்றவாளி, என் மனைவி 1000 மடங்கு மேலானவர், நான் திரும்ப திரும்ப நான் சொல்லுவேன் அப்படி இப்படின்னு சொன்னீங்க.
ஏன்
அண்ணாவை பற்றி பேசுனீங்க. அதே ஜெயலலிதாவை புரட்சி தலைவி அம்மான்னு சொன்னீங்க. புரட்சி தலைவி அம்மான்னு சொல்ல வேணாம், ஜெயலலிதாவால் குற்றவாளின்னு சொல்ல வேணாம். அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதான்னு சொல்லிட்டு போகலாம். ஏன் இந்த அப்ஸ் டவுனு?
அப்செட் ஆன
அதே மாதிரி தற்கொலை அது தூக்கி போட்டு மேய்ச்சிருவேன்னு செந்தில் பாலாஜி பேசுகிறாரு.
எஸ்ன்னு
ஆனால் இது எல்லாமே தலைகீழாக போய் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வாக்குவதற்கு உயிரையும் கொடுப்பேன். அன்னைக்கு செல்லூராஜ் சொன்னாரா, ராசா உயிரெல்லாம் வேணாம், உன் ஆளுங்கள்ட்ட சொல்லு, ஒழுங்காக இருக்க சொல்லு.
ஆமாம்
அவர் நீ ஒழுங்காக இருக்குன்னு சொன்னதான் மாற்றி சொன்னார்.
மாற்றி சொல்கிறாரு.
இப்போ இருக்க முடியுதா? உங்கள் கூட்டாளியை வச்சுக்கிட்டு என்னென்ன ஆட்டம் போட்டீங்க. இப்போ டிடிவியை லேட்டஸ்ட்டாக டிடிவியும் ஓபிஎஸை தூண்டி விட்டீங்களா இல்லையா? அதை கண்டுபிடிச்சிட்டாங்களா இல்லையா?
அந்த கேள்விக்கு தானே நேற்று கோவப்பட்டார். நான் எங்கெங்க இவரை இதை ஆட்டு வைக்கிறேன், எனக்கு இவங்களுக்கு என்ன சம்பந்தம்?
அண்ணன் டிடிவி தலைமையில் அதிமுக வரும் சொன்னீங்களா இல்லையா? சசிகலா டிடிவி இவங்கெல்லாம் ஒன்றிணைச்சி அது புதிய தலைமை உருவாகும்னு சொன்னீங்களா இல்லையா? என்னென்ன வேலை உங்களுக்கு தனியாக எடப்பாடி மேலே பிரச்சனை. அதை ஒன்றை வச்சுக்கிட்டு இந்த திமுக இன்னைக்கு திமுக ஜெயிப்பதற்கு முழு முதல் காரணம் யார்? 2024ல் இவ்வளோ வேலை பண்ணிட்டு நான் இல்லை இல்லைன்னா இப்போவும் டிடிவியை நினச்சா நீங்கள் அடக்க முடியும், அதை பண்ண முடியும்.
அண்ணாமலையும்
செங்கோட்டையனை வெளியேற்றினது பொறுக்க முடியாமல் தான் நேற்று இந்த பேச்செல்லாம். ஆய் அவள் தான் டேய் ஆய் ஆய்ன்ற யாருக்கு சவால் விட்றீங்கன்னு முதல்ல சவால் விடுங்க. செங்கோட்டை மாதிரி ஆகிட்டார் பாருங்க. ஒற்றுமையாக இருக்கணும் எல்லாரும். யாரெல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும் அது எடப்பாடி தான் தெரியும்.
அது அவர்
அதே மாதிரி இவரும் வெறுங்காற்றுல கம்பு சுற்றுறாரு. நான் அவ்வளோதான் லட்சுமண
நல்ல வேளை நான் காசாவையும் இதையும் ஒற்றுமையாக இருக்க சொல்லலையா, நான் அது இஸ்ரேலையும் ஒற்றுமையாக இருக்க சொல்லாமல் போனார். அந்த அளவுக்கு பேர் பை
ஒற்றுமையாக இருக்கணும், லட்சுமண ரேகை தாண்டிடுவேன் அவ்வளோதான் தாண்டு.
பார்த்துக்கோங்க. ராமரை மீறி தாண்டிரியா நீ?
யார் வேணான்னா யார் வேணான்னா நீங்கள் தாண்டாத போய் அங்கே போய் சொல்லுங்க. அமித்ஷாட்ட போய் லட்சுமண ரேகை போட்டு வச்சுக்கிறேன், நீ கெஞ்சி கேட்டீங்கல்ல, இந்த ஒரே காரணத்துக்காக தான் எல்லாத்தையும் தாங்கிட்டு நிற்கிறேன்.
என்ன அடி
நேர்மையாக இருப்பீங்கன்னு பார்க்குறேன், இல்லை வச்சுங்க தூக்கி போட்டு போயிடுவேன்.
இல்லைன்னா
அப்படின்னு எங்கே இன்னொரு நேர்மையான கட்சிக்கு போயிடுவேன், திமுகவுக்கு போயிடுவேன், அவ்வளோதான்.
ரேகை அழிக்க ரொம்ப நேரம் ஆகுமா?
இன்னும் 4 நாள் பேசுவாங்களா, அவ்வளோதான். அப்போ லட்சுமண் ரேகை தாண்டுவேன்னா என்ன இது? யாருக்கு சவால் விட்றீங்க? பேசுங்க. பேசினா பிறகு நீங்கள் இருக்கீங்களா பாருங்கள். உங்களை ஒரு அண்ணாமலையோட உழைப்பு மற்ற விஷயங்களுக்காக வச்சுருக்காங்க. கட்சி ஒரு முடிவு எடுக்குது. ஒற்றுமைன்றது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறுபடும், இதாகும். அண்ணாமலை இவர் எடப்பாடி பேசாத பேச்சா பிஜேபிக்கு எதிராக? பிஜேபி தலைவர்கள் பேசாத பேச்சா? ஒரு கூட்டணின்னு வரும்போது சேருவாங்க. காங்கிரஸ்காரங்களும் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் பேசாத பேச்சா? காங்கிரஸ்காரங்களும் திமுகவினரும் பேசாத பேச்சா? திமுகவினர் காங்கிரஸ் கட்சி இப்படியே பேசுவாருங்க வெற்றி கொண்டான். இங்கே காங்கிரஸ்காரங்க யாராவது இருந்தால் கோச்சிக்க கூடாது, நான் நேரு ஃபேமிலி பற்றி பேச போகிறேன்.
ஆமாம்.
யாராவது இருந்தால் கோச்சிக்க கூடாது, கோச்சிக்கிட்டாலும் கோச்சிக்குங்க, இப்படி சொல்லி தான் ஆரம்பிப்பார். அப்புறமா வண்ட வண்டியாக பேசுவார். ஏன்னா பேசாத பேச்சா?
எவ்வளோ பேச்சு அப்பா.
இல்லை கருணாநிதி இந்திரா காந்தியை பேசாத பேச்சா? காமராஜரை பேசாத பேச்சா? இன்றைக்கி அப்போ இதெல்லாம் வச்சுக்கிட்டு லட்சுமண ரேகை தான்னா அவ்வளோதான்னா, அதுவும் பிஜேபி விட்டு போயிடுவேன்ற அளவுக்கு நேற்று மிரட்டுறாரு. யாரும் அதை கவனிக்கல, தூக்கி போட்டு போயிடுவேன்ட்டார்.
ஆமாம், தூக்கி போட்டு போயிடுவார்.
எங்கே போவீங்க? விட்டுருவாங்களா உங்களை? உங்களை பற்றி எல்லா விவரமும் அவங்களுக்கு தெரியும். நீங்கள் தேவை, நாளைக்கே வேறு ஏதாவது மாற்றம் வந்தால் உங்களை மாதிரி ஆளுங்க தேவைன்னு வச்சுருக்காங்க. இந்த உதாரணம்லாம் விட்டால் அவங்க அதுக்கு மேலே காட்டுவாங்க, அவருக்கு தெரியும்.